Hi friends, welcome to my channel. Today நம்ம சமையலில் வீட்டில் பருப்பு காய்கறிகள் இல்லாத நேரத்தில் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு விதத்தில் சூப்பரான தக்காளி சாம்பார் recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். பிகினர்ஸ் பேச்சுலர்ஸ் ரொம்ப ஈஸியாக செய்யலாம் இந்த ரெசிபியை. அவ்வளோ ஈஸியாக நம்ம இந்த மெத்தடில் சொல்லியிருக்கோம். மிகவும் குறைஞ்ச நேரத்தில் நல்ல டேஸ்ட்டாக இந்த தக்காளி சாம்பார் எப்படி செய்யணும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள பார்க்கணும் அது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குக்கர் சூடாமே இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாலுமே இதில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு லேசாக வதக்கிக்குவோம். வெங்காயம் பார்த்திங்கன்னா லேசாக வதங்கும் போது இது கூட நாலு வரமிளகா எடுத்துருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். வரமிளகா லேசாக வதங்கினாவே இதில் ஆறு பல்லு பூண்டு, பூண்டு லேசாக வதங்கினாவே இதில் ஆறு தக்காளி பழம், அதாவது ரெண்டு கப் அளவுக்கு தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். தக்காளி பழத்தை பார்த்தீங்கன்னா நான் ரெண்டாக தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளிலாம் பாருங்கள் ஒரு அளவுக்கு வதங்கியிருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு விசில் குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு விசில் வந்ததுமே ஆஃப் பண்ணிட்டோம். பாருங்கள் தக்காளி வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை தண்ணி இல்லாமல் நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட் அரைச்சி எடுத்துட்டேன். கடாய் சூடாமே இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சுடாச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இதெல்லாம் பொரியும் போது கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் இதையும் நல்லா பொரிஞ்சுங்க. ஒரு பெரிய வெங்காயம், இதை பார்த்தீங்கன்னா சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது கூட நான் பார்த்தீங்கன்னா நாலு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் அரை நிமிஷம் வதக்கி விட்டுருவோம். அரை நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது இருக்கு இல்லையா, அதை அதில் சேர்த்துருவோம். வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் இதில் சேர்த்திக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ பாருங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கரைச்சிக்கலாம்.
கட்டி இல்லாமல் கரைச்சிட்டேன். இப்போ அது இதில் சேர்த்திக்குவோம். கூடவே பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கடலை மாவு சேர்த்தும் போது நமக்கு இதுக்கு நல்ல திக்னஸ் கிடைக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம பருப்பே இல்லாமல் தானே இந்த தக்காளி சாம்பார் செஞ்சிடும். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கடலை மாவு சேர்த்திக்கங்க. இது மீடியம் ஃப்ளேம்லேயே பத்து நிமிஷம் நம்ம பாயில் பண்ணிக்கலாம். பாருங்கள், மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா பாயில் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நல்லாவே பாருங்கள் நம்மளுக்கு தக்காளி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் காய்கறிகள் இல்லாத நேரம், பருப்பு இல்லாத நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த தக்காளி சாம்பார் நம்ம டக்குன்னு வச்சிடலாம். பாருங்கள், இப்போ இது கூட நான் பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்குன்னா கொஞ்சம் கொத்தமல்லி தழைகளை சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு புளி புளிப்பு தன்மை இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கூட புளிக்கரைசல் சேர்த்திக்கலாம். நான் பார்த்திங்கன்னா தக்காளி இருக்கிற புளிப்பு போதுமானது. அதனால் நான் பார்த்திங்கன்னா புளிக்கரைசல் எதுவுமே நான் சேர்த்திக்கல. அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இட்லி தோசைக்கு நீங்களும் இது போல் ஒரு தக்காளி சாம்பார் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.